சார்.
அதாவது செல்வகுமார் அவருடைய சோசியல் ஒர்க், சினிமாவில் வந்து என்கிட்ட பல வருஷங்களாக இருந்து ஒரு பிஆர்ஓ வந்து விஜய்க்கு, அதுக்கு பிறகு ஒரு ப்ரொடியூசராக மாறி டைரக்டராக மாறி விஜயை வச்சே படம் எடுக்கிற அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த கடினமான ஒரு உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைத்த ஒரு பரிசு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சின்சியராக வாழ்க்கையை நம்ம உழைச்சோம்னா கௌரவங்கள் தானே வரும், மதிப்பு மரியாதை. இப்போ அவர் தங்கியிருக்கிற அந்த குமரி மாவட்டத்தில் அவர் இப்போ கலப்பை மக்கள் இயக்கம் அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வாழுகின்ற தன் சொந்த பூமி, அதுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் அவர் சர்வீஸ் பண்ணிட்டார். சினிமாவில் வாழ்ந்தது போதும்னு சொல்லிட்டு சமூக சேவை தான் என் வாழ்க்கை, மீதி வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குமரி மாவட்டத்தில் அவர் பல நன்மைகள், நானே ச சிலவற்றில் ப பங்கு பெற்றிருக்கிறேன். அப்படி அந்த உழைப்புக்கு தான் சிவந்தி ஆதித்தனாருடைய இல்லையா அந்த கல்லூரியில் ஒரு பெருமை, ஒரு பெருமையான ஒரு செக்ரட்டரி பதவி கிடைச்சது.
ஆமாம், கல்லூரி. ஆமாம், கல்லூரி செக்ரட்டரி.
சாதாரண விஷயம் இல்லை அது. அடுத்தது இன்னைக்கு அவர் டாக்டர் பட்டம் கிடைச்சிருக்கு. அதுக்கு தகுதியான ஒரு மனிதனுக்கு தகுதியான பரிசு கிடைச்சிருக்கு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் பல உயரத்துக்கு அவர் போகணும். பல இதே மாதிரி பல அவார்டுகள் அவர் வாங்கணும்னு அவரை வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். ஓகே.